இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தண்மதியே தாரகையே.
வெளிச்சம் ஒன்பது. கல்லூரி மருத்துவமனை என்றிருந்த நட்சத்ராவின் வாழ்க்கை அமைதியின்றி கழிய அவளின் ஒரே ஆறுதல் கல்லூரி நேரத்தில் அவளுடன் அன்புடன் பழகும் மாணவ மாணவிகளே. எதிர்பார்ப்பு ஏதுமின்றி பழகும் அவர்கள் அடிக்கடி சிறு சிறு சச்சரவுகளும் இழுத்து வருவர். அவர்களை சமாளித்து அவர்களுக்கு வேண்டிய அறிவுரைகளை வழங்கும் போது நட்சத்ரா மனதிற்குள் இனம் புரியாத அமைதி பரவியது. அன்று கல்லூரி பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்க வாடிய முகத்தோடு ஒரு கல்திட்டில் அமர்ந்திருந்தான் அஜய். தூரத்திலிருந்தே அவனை கவனித்த நட்சத்ரா அவன் மீது நல்ல அபிப்பிராயம் இல்லாததால் தன் வேலையை பார்க்க சென்று விட்டாள். அஜயின் மனதில் காலை தந்தை பேசிய வார்த்தைகள் வந்து போயின. நாளைக்கு கட்சி மீட்டிங் இருக்கு, அதுக்கு உன் காலேஜ்ல இருந்து ஆயிரம் பசங்களை வரவழைச்சிரு என்று சொல்லிவிட்டு அவர் தன் போக்கில் சென்று விட்டார். அஜய் குழம்பிய முகத்துடன் லோகுவிடம், என்னன்னா காலேஜ் பசங்களை கூட்டிட்டு வர சொல்றாரு, எப்படி சொல்ல முடியும், சொன்னாலும் வருவாங்களா என்று சந்தேகமாக அவன் கேட்டதும், வர சொல்லணும் தம்பி, வேற எதுக்கு உங்களை மாணவர் தலைவனா தேர்ந்தெடுக்க வச்சோம்? இப்படி கட்சி பணிகளுக்கு இளைஞர்களை கூப்பிடத்தான். அப்பதான் நாளைக்கு நீங்க கட்சியில இளைஞரணி தலைவரா சேர முடியும் என்று அவன் முதுகை தட்டி கொடுத்த லோகுவை முதன் முறையாக தன்னை வளர்த்தவனாக அல்லாமல் ஒரு கட்சியின் உறுப்பினராகவும் தந்தையின் விசுவாசியாகவும் கண்ட அவன் மனதில் லேசான நெருடல் பிறந்தது. கல்லூரிக்கு வந்தது முதல் இதை எப்படி மற்றவரிடம் சொல்வது என்று யோசனையோடு அமர்ந்திருக்க லோகுவின் மூலம் அவனின் நண்பர் பட்டாளத்துக்கு முன்னமே செய்தி வந்தது தெரியாமல் தவிப்புடன் அமர்ந்திருந்தான் அஜய். அவனை நோக்கி வந்த அவள், என்னாச்சு என்ற ஒற்றை வார்த்தையை அவனை நோக்காது தலைகுனிந்தே கேட்டதும், ஒரே குழப்பம், யார் பேச்சு கேட்கிறது, அது சரியா தப்பான்னு தெரியல என்று அவனும் மொட்டையாக பதில் அளித்தான். யார் சொன்னதை கேட்க குழப்பம் என்று மீண்டும் மண்ணை நோக்கியே கேள்வியை வீச, என்னை வளர்த்தவர் என் அப்பா என்று அவனும் துண்டு துண்டாக செய்தி சொன்னான். நம்ம அப்பா நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க என்றாள் தன் வீட்டை நினைத்து. உம், அப்ப அவங்க பேச்ச கேட்ட தப்பு இல்லையா என்று கேட்டு அவளுக்கு தன் மனதில் இடம் கொடுத்து முதன் முதலில் பெண் வாசம் தன் வாழ்வில் வீச வழிவகுத்தான் அஜய்.
ஏன் இவ்ளோ குழப்பம் இருக்கிறவரு அம்மா கிட்ட கேட்கலாமே என்று அறிவுரை வழங்க, அம்மா இல்ல என்று பாலகன் போன்ற முகத்துடன் சொன்னவனை ஆறுதலாக தட்டி கொடுக்க துடித்த கரங்களை தடுத்தவளாக, எனக்கும் தான், ஆனா அம்மா மாதிரி பாத்துக்கிற அண்ணி இருக்காங்க என்று சொன்ன அவள் வேறு யாரும் அல்ல, நம் இதயாதான். எனக்கு இல்லையே என்று சொல்லிவிட்டு, ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகம் இல்ல, சும்மா கூட சுத்துவானுங்க, நல்லது கெட்டெல்லாம் சொல்ல மாட்டானுங்க, எனக்கும் பிடிக்காது என்று தான் குணத்தை அவள் முன்னே கடை விரித்தான். நல்ல நண்பர்கள் எப்பவும் நமக்கு வேணும், அப்பதான் நம்ம சரியா இருக்க முடியும் என்றதும், நீ என் தோழியா இருக்கியா, இல்ல அதுக்கும் மேல என் அம்மாவோட இடத்த நெருக்கிறது போல என்று அவன் தயங்க அவள் வெட்கத்துடன் அங்கிருந்து ஓடினாள். இத்தனை நேரமாக இருந்த குழப்ப மேகங்கள் விலகி அஜய் மனம் நீலவானமாக விரிய அதில் மையத்தில் சூரியனாக இதயா நிறைந்தாள். அஜய் அறியாமல் அவன் நண்பர் படை மூலமே பல மாணவர்களை திரட்டியும் எண்ணிக்கை குறைவாக இருக்க சிலரை விரட்டியும் மிரட்டியும் வரவைக்க முயன்றனர். அதில் பயந்த ஒருவன் நேராக நட்சத்திராவிடம் சென்று, மேம், எங்களை கட்சி மீட்டிங்க்கு வர சொல்லி வற்புறுத்துனாங்க மேம், எங்க வீட்டுல தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் மேம் என்றான். யார் என்ன விவரம் என்று கேட்டு வாங்கிக் கொண்ட நட்சத்திரா நேராக பிரின்சிபல் அறைக்கு செல்ல அவரோ, இதை நாம ஒன்னும் செய்ய முடியாதுமா, கேட்டா நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க, கல்லூரிக்குள்ள அரசியல் கொண்டு வராதீங்கன்னு பல முறை நானும் சொல்லிட்டேன், ஆனா யாரும் கேட்கறதே இல்ல என்று அவர் கூறியதும், அப்போ நான் நடவடிக்கை எடுத்தா கண்டுக்காதீங்க சார், என் கணவர் என்ன செய்வாரோ அதை நான் செய்யறேன் என்று சொல்லிவிட்டு நேராக அஜயிடம் வந்தாள். மரியாதையோடு அஜய் எழுந்து நின்றதும் வியப்பாக அவனை கண்டவள், ஏன் எல்லாரையும் வற்புறுத்தி அழைக்கிறீங்க அஜய்? நீங்க மாணவர் தலைவனா தேர்வானது கல்லூரிக்குள்ள இருக்கிற கஷ்டங்கள், உங்க மாணவர்களுக்கான தேவைகளை நிர்வாகத்துக்கிட்ட சொல்லி நிறைவேற்றத்தான், உங்க அப்பாவோட கட்சிய வளர்க்க இல்ல என்றதும், மேம் நான் யாரையும் கூப்பிடலையே என்று விழித்த அவன் முகத்தில் பொய்மை இல்லை என்பதை உணர்ந்தவள், உங்க கூடவே இருக்கிற இவங்களை கேளுங்க சொல்லுவாங்க. அதே போல நல்ல தலைவனுக்கு அழகே தன்னை சுற்றி தன் பேரை சொல்லி யாரும் குளிர்காயாம பாத்துக்கிறதான். கவனமா இருங்க. பெரிய பெரிய ஆட்கள் சறுக்கி விழுந்ததே நம்பிக்கையா கூட வச்சிருக்கிற ஆட்களாலதான் என்று சொல்லிவிட்டு, அடுத்த முறை கண்டிப்பா இவ்வளவு பொறுமையா சொல்ல மாட்டேன் என்று கூறி அவ்விடத்தை விட்டகன்றாள். கூடவே இருந்தும் தனக்கு தெரியாமல் அனைத்தையும் செய்திருக்கும் தன் நண்பர்களை விட்டு மெல்ல விலகி நடந்தான் அஜய். அவன் மனதில் ஓர் வெற்றிடம் புகுந்தது.
அவள் மாணவர்களை எச்சரித்தது காற்றில் கற்பூரமாக கரைந்து அதன் மனம் போல கல்லூரியில் பரவ சில பேராசிரியர்கள் அவள் தைரியத்தை புகழ, சிலரோ பேசாம வந்த வேலையை மட்டும் பாருங்க மேடம், உங்களுக்கும் சந்திரன் சார் போல ஆக ஆசையா? நான் காலேஜ்ல அவர் இருந்ததை பத்தி பேசல, இப்ப இருக்காரே அப்படி. என்ன புரியலையா? ரெண்டு பெரிய ஆளுங்க பசங்க மோதுனா ஸ்டூடெண்ட் எலெக்ஷன்ல அவர் டிபார்ட்மெண்ட்ல இருந்த சாதாரண பையன் கேன்வாஸ் பண்ண உதவி செஞ்சு மத்த ரெண்டு குரூப் அநியாயம் பண்ணும் போதெல்லாம் உள்ள போய் அதை தடுத்து நியாயமா எலெக்ஷன் நடக்க எவ்வளவு செஞ்சார் தெரியுமா? ஆனா ரிசல்ட்டுக்கு அப்புறம் எப்படி ஆயிட்டார் பாருங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? ஆணையே அடிச்சு போட்டுட்டு போயிட்ட உலகத்துல தனி ஒரு பொண்ணா உங்களால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க மேடம் என்று சொன்னதும் நட்சத்திரா காலின் கீழ் இருந்த உலகம் நழுவியது. தன் கணவனின் ஆக்சிடென்ட் உண்மை இல்லையா? அவரை யார் அப்படி செய்தது என்று அவள் மனதில் ரயில் பெட்டியாக கேள்விகள் வரிசை கட்ட கண்கள் இருள மயங்கிச் சரிந்தாள். அவளின் தைரியத்தை மட்டுமே பார்த்திருந்த சக நண்பர்கள் அவளின் இந்த அதிர்ந்த தோற்றம் மற்றும் மயக்கத்தை எதிர்பார்க்கவில்லை. அவளை மயக்கம் தெளிவித்ததும் அவள் கேட்ட முதல் கேள்வியே, உண்மையா அந்த எலெக்ஷன் நேரத்துல என்ன நடந்தது என்றுதான். ஒரு பேராசிரியர் பெரும் மூச்சுடன், அந்த பையன் அஜய், அப்புறம் இன்னொருத்தர் இருந்தானே சூரஜ், அவனை விட எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் ராகேஷ் தான் நல்ல மதிப்போட இருந்த கேண்டிடேட். எலெக்ஷன் நேரத்துல பசங்களை கைக்குள்ள போட்டுக்க முன்னால இருந்த ரெண்டு பேரும் பணம் சினிமா அது இதுன்னு என்னென்னவோ செஞ்சாங்க. ஆனா சந்திரன் அதெல்லாம் சரியா கண்டுபிடிச்சு முளையிலேயே கிள்ளுனாரு. நாங்க எவ்வளவு சொல்லியும் கேட்கவே இல்ல. அன்னைக்கு ரிசல்ட் வந்தபோது கூட அவர் மாற்றி வரும்னு எதிர்பார்த்திருப்பார் போல. அமைதியாதான் இருந்தாரு. ஆனா திடீர்னு போன் வரவே கிளம்பி போனாரு. போனவரு போனவர் தான். இன்னைக்கு வரையிலும் என்ன நடந்துச்சு, யார் போன் பண்ணா எதுவும் தெரியல. அவங்க வீட்டுல அவரை பார்க்கவும் விட மாட்டேங்கிறாங்க. அவருக்கே இந்த நிலைமைனா நீங்க கொஞ்சம் யோசிங்க என்று சொல்லிவிட்டு நகர்ந்தார். அப்படியே கல்லென சமைந்தாள் நட்சத்ரா. தன் கணவன் தன்னிடம் இதை பற்றி ஒன்றுமே பகிர்ந்து கொள்ளவில்லையே என்ற ஆற்றாமை ஒரு புறமும், எப்படியும் அவனுக்கு என்ன நேர்ந்தது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சிந்தனை மறுபுறமும் சூழ அப்படியே அமர்ந்திருந்தாள். அப்போது அவளை நோக்கி வந்த அஜய், மேம் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல மேம். நான் யாரையும் வர சொல்லல. எப்படி இதை நான் நிறுத்துவேன்? கூடவே இருந்து இப்படி செய்வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை மேடம் என்று வந்து அவளிடமே நின்றான். சட்டென்று யோசித்தவள், நான் சொல்றபடி செய்வியா? ஆனா அதுக்கு முன்னாடி உன்கிட்ட பேசணும். எப்படி நீ உங்க அப்பா சொல்றத கேட்காம இங்க என்கிட்ட வந்து சொல்ற என்று கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டி புருவத்தை உயர்த்தி கேட்டாள். தலை கவிழ்ந்த அஜய், எனக்கு எல்லாருக்கும் கொடுத்துதான் மேம் பழக்கம், யாருக்கிட்ட இதுவரை கேட்டதில்ல. அப்பா இன்னைக்கு வர சொல்லுன்னு சொன்னப்போ எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. நான் அவங்க கேக்குறத செய்யற வரைக்கும் தான் அவங்க என்ன மதிப்பாங்க. நான் கேட்டு அவங்க செஞ்சுட்டா ரெண்டு பேரும் சமம்னு ஆயிடும். அப்புறம் அவங்க என்னையும் சாதாரணமா தான் ட்ரீட் பண்ணுவாங்க என்று சொன்னதும் உண்மையில் நட்சத்திராவுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. சற்று முன் தன் கணவனின் நிலையை அறிய எண்ணி துடித்தவள் அதை சற்றே நகர்த்தி வைத்துவிட்டு இவனை ஆராய்ச்சியாக பார்த்தாள். அன்றைய நிகழ்வில் இவன் மூலம் சந்திரனுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்குமோ என்று சற்று முன் துடித்த இதயத்திடம் அவளின் மூளை இப்போது உரைத்தது ஒன்றுதான். இவன் ஆகச் சிறந்த தொடை நடுங்கி தந்தையே சொன்னாலும் தனக்கு உவப்பில்லாத எதையும் செய்ய துணியாத கோழை என்று தோன்றியதும் தன் மாணவனை அப்படிப்பட்டவனாக இருக்க விட மனமற்றவளாக, சரி இப்ப நான் சொல்றது போல நீ செஞ்சுட்டா உங்க அப்பா உன்னை கோபிக்க மாட்டாரா என்றாள் சுவாரஸ்யமாக. கோபிக்கட்டும், எனக்கு அதெல்லாம் பெருசில்ல, எனக்கு என் கெத்த விட்டு யாருக்கிட்டையும் போய் நிக்க முடியாது என்றான் வேகமாக. அப்போ இப்படி செய் என்று அவனுக்கு ஆலோசனை வழங்கிக் கொண்டிருக்கும் போதே அவளின் செல்போன் தன் இருப்பை கர் என்று வைப்ரேஷனில் காட்ட அதில் தெரிந்த எண்ணை கண்டதும் பதற்றம் கொண்டவளாக காதில் பொருத்தினாள் நட்சத்ரா. உங்களுக்கு கதைகள் கேட்க பிடிச்சிருக்கா? மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.